நம்ம துண்டு சுத்தினா கன கவனம் செதறிடும், மாடு பிடிமாடாயிரும். ஒஸ்தி கார்த்திக் மாடுப்பா. நல்ல காளை, நல்ல வீரர், உண்மையிலே நல்ல காளை. ஆத்தா ஏத்த நொறுக்கி எடுக்குதுப்பா, தெருக்கி விடுது. அழகு அழகு. வீரனும் சலிச்சது இல்ல. வீரனும் நல்ல வீரர், காளையும் நல்ல காளை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டோட ஓனர் வந்து மாடு விளையாடும் போது துண்டு சுத்தினா கன கவனம் செதறிடும், மாடு பிடிமாடாயிரும். அந்த பையனுக்கு வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் ஒரு டிஷர்ட். காளையும் நல்ல காளை, காளையும் காளைக்கு ஒரு டிஷர்ட். வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் காளை. மண்ணள்ளி போடாத, மண்ணள்ளி போடாத, மண்ணள்ளி போடாத. என்ன தம்பி ஆச்சு? ஐயா, என்னடா ஆச்சு? ஏய் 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 ரத்தம் வருது, இருட்டு கேட்டாரு, ரொம்ப ரத்தம் வரும், மெதுவா கட்டுக்கடா. ஐயா ஐயா, வீரர் வெற்றி பெற்றாருன்னா அது பேர் அதான் அர்த்தம்.
எப்பா எதுக்கு முன்னாடி போறீங்க?
போய் காலை பாரு, புடி மாடா, ஆட்டுக்குட்டி மாடு.
யாருப்பா பாட்டுக்காரரு?
காலில் ரத்தம் வருது, புடி மாடா. அப்புறம் என்ன சொன்னாச்சு முதல்ல?
ஏ கைத்த கொண்டப்பா தம்பி, மாட்டுக்கார தம்பி,
அவனுக்கு ரொம்ப
வீரர் வெற்றி பெற்றாரு சொல்லி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன், ரத்தம் ஒரு போட்டு தில்லு நடிச்சிட்டு இருக்கு, புடி மாடுன்னு கத்துறாங்க.
மாட்டுக்கார தம்பி, நீ
ஐயா ஐயா,
விழா கமிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எப்ப ஒரு வருஷம் மாடை வைக்காத,
பிக்கப் வெஹிக்கிள் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து மாட்டை மாடை விரட்டி விடுங்க.
மாடை வைக்காத.
வாங்கப்பா, பிக்கப் வெஹிக்கிள் ஃப்ரண்ட்ல வா.
அங்க பாரு, பாரு, ஒருத்தன் ஆறு வரலையும் உள்ள விட்டு ஆடிட்டு இருக்கேன்.
போலீஸ் போலீஸ் பிக்கப் வெஹிக்கிள் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
டேய் இருடா தம்பி, கொஞ்சம் இருடா.
டேய் பிக்கப் வெஹிக்கிள் முன்னாடி வாங்கப்பா. போலீஸ் பிக்கப் வெஹிக்கிள் கவனிக்கிறீங்களா?
சார், அல்ல மீன் வண்டி நூறுல வாங்க.
ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. மாட்டை அந்த பக்கம் விரட்டி விடுங்க.
அல்ல மீன் வண்டி கொஞ்சம் வாங்க. இந்த தேங்காய் நார் அள்ளி போடுறீங்க, அரசல் உள்ள நிக்கிறாங்க மேல. தேங்காய் நார் அள்ளி போடாதீங்க தம்பி.
லத்தி வச்சுக்கோங்க, இறங்காதீங்க. லத்தி வச்சுட்டு மாட்டை விரட்டி விடுங்க. வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அப்படியே தம்பி நீங்க சேஃபா இருங்க. நம்ம போலீஸ். ஏய் மேல எல்லாம் வெளியில போ. வாங்க, இந்த பக்கம் வாங்க, அப்படியே வாங்க.
இப்ப மாட்டுக்கு சிறப்பு பரிசு போடுங்கண்ணே. மாடு நல்ல மாடு போட்டீங்களா இல்லையா?
அப்படியே மேல இருந்தே விரட்டி விடுங்க. சேஃபா இருக்க சொல்லுங்க, சேஃபா இருங்க.
முதல்ல சொல்லிட்டு போட்டுருங்க. மாடும் நல்ல மாடு, மாட்டுக்கு சிறப்பு பரிசு போடுங்க.
ஏய் லாங் லத்தி இல்லையா தம்பி? லாங் லத்தி இல்லையா? வாங்க, இங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
தம்பி ரோப்பு கொண்ட ரோப்பு கொண்ட மாட்டோட ஓனர்
ஏய் மாட்டோட ஓனர் யாரு? மேல ஏறிக்கப்பா வண்டியில, வண்டியில ஏறி மாட்டுக்கு ரோப்பு போடு. மேல வா,
சார். ஸ்டேஜில் கும்பல் அதிகமாயிருச்சு, கொஞ்சம் வரட்டுங்க.
இதுக்கு மேல நிக்க முடியாது, வந்து போடுப்பா.
மாட்டுக்கார பையன் கீழே இறங்கு.
வண்டி அப்படியே மூவ் பண்ணுங்க அப்படியே. இந்த மாட்டு ஓனர் வாங்கப்பா, அதை பிடிங்க. ஏப்பா குயிக்காப்பா, டிலே பண்ணாதீங்க,
பார்வை.
டிலே பண்ணாதீங்க. அறுநூறு மாடு போகணும், டைம்க்கு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க. இந்த பப்ளிக்லாம் பாருங்க, ரன்வேல இருக்கீங்க பாருங்க. எல்லாரும் வெளியில போறீங்களா இப்ப இல்லையா? இப்ப எல்லாரும் வெளியில போ. எதுக்கு எல்லாரும் உள்ளர வர? ஏய் பப்ளிக் எல்லாரும் வெளியில போங்கப்பா. பாய்ஸ் எல்லாரும்.